வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். இந்து திருமணம் குறித்து உச்சநீதிமன்றம் அளித்துள்ள ஒரு தீர்ப்பு மிகவும் அதிர்ச்சிக்குள்ளதாக இருக்கிறது. நீதிபதிகள் P V Nagarathnaamma, Augustine George ஆகிய இருவர் அடங்கிய அமர்வு, இந்து திருமணம் என்பது இந்து திருமண சட்டத்தின்படி அந்த திருமணத்துக்குரிய சடங்குகள் சம்பிரதாயங்களை முழுமையாக பின்பற்றி நடந்த திருமணமாக இருக்க வேண்டும். சடங்கு சம்பிரதாயங்களை பின்பற்றாத திருமணங்கள் அது பதிவு செய்யப்பட்ட திருமணமாக இருந்தாலும் அந்த பதிவு சட்டப்படி செல்லாது என்று ஒரு தீர்ப்பை வழங்கி இருப்பதோடு, திருமணம் என்பது கொண்டாட்டத்திற்கும் விருந்துக்கும் உள்ள ஒரு நிகழ்வு அல்ல, அது அதையும் கடந்த ஒரு புனிதமானது என்று தீர்ப்பிலே அவர்கள் கூறியிருக்கிறார்கள். மணமகனும் மணமகளும் அக்னி வலம் வந்து ஏழு முறை அக்னியை சுற்றி வருகின்ற அந்த சடங்கை செய்து முடிக்கும் போதுதான் அந்த திருமணம் என்பது முழுமை பெறுகிறது என்றும் நீதிபதிகள் தங்களுடைய தீர்ப்பில் சுட்டிக்காட்டி இருக்கிறார்கள். உண்மையிலேயே இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தீர்ப்பாக இருக்க முடியாது. இந்த சடங்குகள் சம்பிரதாயங்கள் என்பவைகள் யாரால் உருவாக்கப்பட்டன, எப்போது உருவாக்கப்பட்டன, அந்த சடங்கு சம்பிரதாயங்களுக்கு ஏதேனும் அர்த்தம் இருக்கிறதா, இப்படிப்பட்ட கேள்விகள் எல்லாம் இருக்கிறது. வைதிக திருமணம், வேத திருமணம் என்பதுதான் பெரும்பாலான இந்துக்களால் இன்றைக்கு நடத்தப்பட்டு வருகிறது. அங்கே ஓதப்படுகின்ற மொழி சமஸ்கிருத மொழியாகத்தான் இருக்கிறது. அவரவருடைய மொழிகளுக்கு அங்கே இடமில்லை. அந்த மந்திரங்களில் என்ன பொருள் இருக்கிறது என்பதும் யாருக்கும் புரியவில்லை. பெண்களை கூட ஒரு போகப் பொருளாக அவர்கள் மணமகனுடைய கையில் பிடித்து கொடுக்கின்ற ஒரு பொருளாகத்தான் அந்த மந்திரங்கள் சொல்லுகின்றன. இந்த மந்திரங்கள் காலத்துக்கு பொருந்தாதவையாக இருக்கின்றன என்பதை அக்னிகோத்திரம் தாத்தாச்சாரி, வேதத்திலே பாண்டித்யம் பெற்றவர், வேதத்திலே டாக்டரேட் பெற்ற பெற்றவர், நூறு வயது வரை கடந்து வாழ்ந்தவர், பரமாச்சாரியர்களின் சீடராக இருந்தவர். அப்படிப்பட்ட ஒருவரே இந்த திருமண மந்திரத்தில் அர்த்தமற்ற பல சடங்குகள், அர்த்தமற்ற பல பல வாசகங்கள் முன்மொழியப்படுகின்றன என்பதை ஆதாரங்களோடு எடுத்து காட்டியிருக்கிறார். வேதகால திருமணத்தில் மாட்டுக்கறி சாப்பிடுகின்ற பழக்கம் இருந்தது. அந்த மாட்டுக்கறி சாப்பிடுவதற்கான வேத மந்திரங்களும் அதில் இருந்தது. விவாகே கௌச்சி கௌஹி குருக்கே கௌஹி, மாட்டுக்கறியை அழிப்போடு என்று சொல்லுகின்ற அந்த மந்திரங்கள், அந்த மந்திரங்களை எப்போதும் மாட்டுக்கறி சாப்பிடாத காலத்திலும் கூட வேத பண்டிதர்கள் திருமணத்தில் கூறி வருகிறார்கள். அந்த மந்திரத்தை கூறி மாட்டுக்கறிக்கு பதிலாக கையில் வாழைப்பழத்தை மணமக்கள் கையில் கொடுக்கிறார்கள். பிறகு மாட்டுக்கறி சாப்பிடுகின்ற நேரத்தில் இரண்டு தேங்காய்களை கொடுத்து அந்த தேங்காய்களை பிடித்து விளையாடச் சொல்கிறார்கள். இது காலத்திற்கு ஒவ்வாத அர்த்தமற்ற சடங்கு. இந்த சடங்குகளை ஏன் இப்போதும் பின்பற்றி கொண்டிருக்க வேண்டும் என்று இப்படி ஏராளமான சடங்குகளை பட்டியல் போட்டு காட்டுகிறார் அக்னிகோத்திரம் தாத்தாச்சாரி.
இந்த சடங்கு சம்பிரதாயங்களை ஏற்க மறுக்காதவர்களும் இந்துக்களில் உண்டு. இந்துக்களிலே பல்வேறு பிரிவுகள் உண்டு, பல்வேறு சாதி குழுக்கள் உண்டு. ஒவ்வொருவரும் தங்களுடைய மரபுக்கேற்ப திருமண முறைகளை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவைகளிலே அக்னி வலம் வருவது, ஏழு முறை சுற்றி வருவது, வேத சடங்குகள் நடத்துவது, இவைகள்தான் இந்து திருமண சடங்குகள் என்று சொல்லப்பட்டால் இந்து திருமண முறையை ஏற்றுக்கொள்ளாமல் இந்துவாக இருக்கிறவர்களும் உண்டு. மதம் என்பது திணிக்கப்பட்ட ஒன்று, அவர் அதை எவரும் விரும்பி ஏற்றுக்கொள்வது இல்லை. ஆனால் மத சடங்குகள் என்பது ஒரு தனி மனிதருடைய உரிமை. அதை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் அவருடைய உரிமை. எந்த பண்பாட்டை நாம் தழுவி வாழ வேண்டும் என்பது அவரவருடைய தனி மனித உரிமை. இது அரசியல் சட்டம் வழங்குகின்ற உரிமை. ஒரு பண்பாட்டு நிகழ்வில் மதம் என்ன சொல்லுகிறதோ அதன்படி நீ வாழ்ந்து காட்டியாவிட்டால் உனக்கு அந்த திருமண உரிமையே கிடையாது என்று சொல்வது என்பது மிக கொடூரமான ஒரு பண்பாட்டு படையெடுப்பு, பண்பாட்டு திணிப்பாகும். ஏற்கனவே இந்து திருமண முறைகளில் பல்வேறு மாற்றங்களை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். பெண்களுக்கு எட்டு வயதுக்குள் திருமணம் செய்ய வேண்டும் என்றுதான் நமது இந்து மரபு இருந்தது. அதை தடை செய்து சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மறுமணம் செய்து கொள்வது குற்றம் என்ற முறை இருந்தது. அதற்கு சட்ட சட்டம் கொண்டு வரப்பட்டது. விதவைகள் விதவைகளாக இருக்கிறவர்கள் வீட்டிலே ஒதுக்கி வைக்கப்பட்ட தீண்டப்படாத மக்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு சொத்துரிமை கிடையாது என்றெல்லாம் இருந்தது. அவைகளையெல்லாம் மாற்றி சட்டங்கள் கொண்டு வரப்பட்டு இருக்கின்றன. இன்றைக்கு இந்த திருமணங்களை நடத்தி வைக்கின்ற உரிமையே இந்து முறைப்படி ஆண்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. ஒரு பெண் அந்த திருமணத்தை நடத்தி வைக்கின்ற உரிமை இந்து திருமண சட்டத்தில் இருக்கிறதா? பெண்களை பாகுபடுத்துகிறது இந்து திருமண சட்டங்கள். பெண்களிலே குறிப்பிட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்தினரை இழிவுபடுத்துகின்ற ஸ்லோகங்களை கொண்டிருக்கிறது இந்து திருமணத்தினுடைய விவாக மந்திரங்கள். இவைகளெல்லாம் அப்படியே ஏற்றுக்கொண்டு ஒருவர் வாழ வேண்டும், அதுதான் இந்து பண்பாடு என்று சொல்லுவது என்பது ஒரு ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டிய ஒரு உச்ச நீதிமன்றம், சமத்துவத்தை காப்பாற்றப்பட வேண்டிய காக்க வேண்டிய ஒரு உச்ச நீதிமன்றம் இன்றைக்கு சட்டங்களை விட சடங்குகள்தான் உயர்வானது. சடங்குகளை மீறி சட்டங்கள் படி நீ பதிவு செய்தாலும் அந்த சட்டம் செல்லாது என்று சட்டங்களை பின்னுக்கு தள்ளிவிட்டு சடங்குகளை அதைவிட வலிமையாக முன்னிறுத்துகின்ற இந்த தீர்ப்பு என்பது நீதிமன்றத்தினுடைய சட்ட நீதியின் நோக்கத்தையே சிதறடிக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு, வன்மையான கண்டனத்துக்குரிய தீர்ப்பு. மனித உரிமையாளர்கள், புரோகித எதிர்ப்பாளர்கள், பெண்ணுரிமையாளர்கள் இந்த தீர்ப்பை எதிர்த்து கடுமையாக கண்டனத்தை முழங்க வேண்டும். சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.